KALYANA maruveetu virundhu அப்படின்னு சொல்லிட்டு
ஒரு 4 வகை சைடிஷோட 4 வகையான குழம்போடு சேர்த்து ஒரு விருந்து கான்செப்ட். இலையை பார்த்தோன்னா அது பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்கணும்.
காஸ்ட் வைஸ் கொஞ்சம் நல்லா ரீசனபுளாக இருக்குது. அதேமாதிரி ரைஸும் சரி, சைடிஷும் சரி, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் வந்து எப்போதுமே எங்களோட லெவலுக்கு இருக்குது. அது அதனாலேயே நாங்கள் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கோம்.
எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்ல ரெஸ்பான்ஸ்.
மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நான் நல்லா டேஸ்ட் பண்ணேன். It is nice.
okay.
So இந்த ஃபீல்டு புதுசு இல்லை, கடையில் இப்போ ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறது இது புதுசு. இப்போ நல்ல இலை போட்டு நல்லா சாப்பிட்ணுன்ற ஒரு மைண்டு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால் அதுவும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு.
ஹலோ மக்களே, welcome to Pakoda Boys food review show. இனி நான் இந்த எப்படி சொல்லிக்கிறீங்கன்னா வந்து அம்பத்தூர்லேருந்து பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டாக அம்பத்தூர்ல Redhills Main Road Vijayalakshmipuram அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இங்கே தான் இருக்கிறோம். The Dream Kitchen அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஷாப்பு. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல 30 ரூபா ஃப்ரைட் ரைஸ் வீடியோ எடுக்க வந்துருப்போம், எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல KALYANA maruveetu virundhu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீல்ஸ் கான்செப்ட் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மதிய வேலையில் வந்தீங்கன்னா இங்கே வந்து 4 வகை கறியோட நீங்கள் வந்து மீல்ஸ் அன்லிமிட்டடாக 150க்கு சாப்பிடலாம். நார்மல் மீல்ஸும் இருக்குது, 70 ருபீஸ்க்கும் சாப்பிட முடியும். இது மட்டும் இல்லாமல் இது கூட வந்து நிறைய இந்த வாழைப்பழம் பீடு அந்த கல்யாணத்துலலாம் வரும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டு காம்போ வச்சிருக்காங்க. சின்ன ஒரு மினி சைஸ் ரெஸ்டாரண்டா இருந்தாலும் ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரோட்டு கடை கூட காம்படிட் பண்ற அளவுக்கு தான் பிரைசிங் வச்சிருப்பாங்க. நிறைய மக்கள் நம்ம வீடியோ பண்றது கூட இங்க வந்து நிறைய பேர் தேடி வந்து ட்ரை பண்ணிருக்கீங்க. இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் பாத்தீங்கன்னா இந்த ரெட் ஹில்ஸ் மெயின் ரோட்ல செயின்ட் ஆண்ட்ரியோஸ் சிசிஐ சர்ச்னு சர்ச் இருக்கு. சர்ச்சுக்கு பக்கத்து ஷாப். இப்போ நேரம் உள்ள போலாம். உள்ள போயிட்டு கடையில என்ன இருக்குன்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மறுவீட்டு விருந்து பிரதர் ஏன் வச்சாரு அண்ட் அதுக்கான பின்னணி, அதுல இன்னும் டீப்பா அந்த சொன்ன பெரிய காம்போ அதெல்லாம் என்னென்ன வரும் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் பேர் வந்து விதுஷ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Dream Kitchen வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஒரு இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி 30 ருபீஸ் போட்டு நம்ம கடை ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது இப்போ ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணோம், அது போயிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த மொய் விருந்து கான்செப்ட் நம்ம போன வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி அது ஃப்ரைட் ரைஸ்லேயே பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சுருந்தோம்.
சொன்னீங்க
அது செட் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் அதுலேருந்து இது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீல்ஸு அண்ட் பிரியாணி அது இலையில போட்டு அது நேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா KALYANA maruveetu virundhu அப்படின்னு சொல்லி நேம் வச்சு நம்ம மீல்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மீல்ஸ் அண்ட் பிரியாணி இப்போ புதுசாக உள்ளே வந்திருக்கோம். அது என்னன்னா இது எதனால இது கொண்டு வந்த சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே திருமலாயிலேருந்து இங்கே வந்து கள்ளிக்கும்பம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயும் ஒரு நல்ல மீல்ஸ் இல்லை. ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு நல்ல மீல்ஸ் எங்கேயுமே இது எனக்கு எப்படி தெரியும்னா இப்போ நம்ம கடையில் வேலை செய்கிற பசங்க மதியத்தில் மீல்ஸ் தான் சாப்பிடுவோம். ஸோ அவனுக்கு வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு நமக்கு டைம் செட் ஆகாது, நம்ம போகிற டைமுக்கு இருக்காது. ஸோ அலையணும், திடீர்னு போனால் இல்லை முடிஞ்சிச்சுன்னுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம் அந்த கான்செப்டில் சரி நம்மளே பண்ணலாம், சரி நமக்குமே ஒரு மீல்ஸ் மேலே ஒரு கிரேஸ் இருக்குது, இப்போ நல்ல இலை போட்டு நல்லா சாப்பிட்ணுன்ற ஒரு மைண்டு எல்லாருக்குமே இருக்கும்.
ஓகே,
ஸோ அதனால் அதுவும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்டு உள்ளே வந்தாச்சு. அதே கல்யாண மறுவீட்டு விருந்துன்னு சும்மா நம்ம எல்லாமே ஒரு ஆசை தானே. மீல் ஸ்டார்ட் பண்ணால் இது மாதிரி பேர் வைக்கலாம், ஒரு வெஜ் ஐட்டம்ஸ் வெஜ் டிஃபன் start பண்ணால் இந்த மாதிரி ஒரு நேம் வைக்கலாம், அந்த மாதிரி இதில் தான் இது 6 மந்த் பிஃபோரே பிளான் பண்ணது. ஆனால் இது வருவோமான்றது தெரியல. ஸோ இப்போ வந்தாச்சு.
பேர் மட்டும் வச்சிட்டீங்க.
ஸோ கல்யாண மறுவீட்டு விருந்துன்னு பேரை வச்சாச்சு, நேம் வச்சாச்சு.
சவுத் இந்தியன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. How people respond for South Indian?
இல்லை, இது வந்து நம்ம வந்து இந்த ஃபீல்டு புதுசு கிடையாது. நாங்கள் கேட்ரிங் வந்து 8-9 வருஷமாக நாங்கள் கேட்ரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து A to Z வந்து கேட்ரிங் சம்மந்தப்பட்டது welcome கேர்ள்ஸ்லேருந்து பரிமாறுறதுலேருந்து கேட்ரிங் பாய்ஸ்லேருந்து A to Z catering எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
Okay,
ஸோ இந்த ஃபீல்டு புதுசு இல்லை, கடையில் இப்போ ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறது இது புதுசு. ஸோ வந்து நம்ம வீட்டில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ரிங்லேருந்தா எல்லாமே செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வரோம்.
ம்
நமக்குன்னு ஒரு பேர் இருக்குது. நம்ம கேட்ரிங் பேர் அமுதா கேட்ரிங் சொல்லிட்டு நேம் நம்மளுது. ஸோ இது இன்னும் ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு மதிய டைமில் ஒரு மீல்ஸ் நிறைய பேர் கேட்டு வராங்க. ஸோ அதை பண்ணுவோம் மெயின் உள்ள இது பண்ண.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 150க்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் மீல்ஸ். இது வந்து சிக்கன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு, ரசம், மோர், அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 150. இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் வந்துடும், அது இல்லாமல் முட்டை தொக்கு வந்துடும், அதுக்கப்புறம் சிக்கன் பக்கோடா வந்துடும், ஒரு மீன் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 150. ஒரு 4 வகை சைடிஷோட ஒரு 4 வகையான குழம்போடு சேர்த்து 150க்கு அன்லிமிட்டெட் மீல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து 100க்கு வந்து இருக்குது, 100 ருபீஸ்க்கு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகை குழம்போட அசைவ சாப்பாடு அன்லிமிட்டடாக வந்துடும்.
ம்
கொஞ்சம் எளிமையாக நம்ம கடையை வந்து பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் கொடுக்கணும், எல்லாருமே போய் சேரணும் அந்த ஒரு கான்செப்டில் பண்ணுறது நம்ம எப்பயுமே அது வந்து நம்ம கடை ஃபேமஸ். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ்க்கு லிமிடெட் மீல்ஸு. லிமிடெட் மீல்ஸ்னால அதுவும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் லிமிடெட் மீல்ஸு அதுலேயுமே நான்வெஜ் குழம்போட எல்லாமே சேர்த்து நம்ம 70 ருபீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
70 ரூபா.
KALYANA maruveetu virundhu ஸ்பெஷல் மீல்ஸ்னு அதுக்கு நேம் வச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ சொன்ன 4 வகை அந்த சைட் டிஷ் ப்ளஸ் 4 வகை குழம்பு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு வாழைப்பழம், ஒரு பீடா, அது இல்லாமல் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று, ஐஸ்கிரீம் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இலை ஃபுல்லாக வந்துடும். அது வந்து 200க்கு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு விருந்து கான்செப்ட், ஒரு இலையை பார்த்தோன்னா அது பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்கணும்.
ம் சரி ப்ரோ, இப்போ நம்ம கடையில் போட்டிங்க, how people respond for this?
எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்ல ரெஸ்பான்ஸ். நீங்கள் இன்றைக்கே பார்த்துருப்பீங்க, கடையிலே நல்லா பார்த்துருப்பீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
Okay. ம் ம்
அப்போ வந்து இதுலேருந்து நான் புரிஞ்சுட்டேன், ஒரு நல்ல மீல்ஸ் கிடைக்கிறதுக்கு எல்லா இந்த ஏரியாவில் கொஞ்சம் நல்ல மீல்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு ஒரு அந்த ஒரு இது இருக்குது.
நம்ம ஒரு இதுவாக இருக்கும்.
ஆமாம் இருக்கும். ஸோ அதனால் டேஸ்ட் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிட்டா ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் நீங்கள் நம்ம கடையில் சாப்பிடும்போது அதே ஃபீல், சேம் ஃபீல் இருக்கும். நம்ம கடை லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா number 112 Redhills main road, Vijayalakshmipuram, Ambattur. Oragadam பக்கத்தில் Redhills main road nearby வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ECI church ஒன்று பக்கத்துலேயே இருக்குது.
சரி,
ஸோ அதுக்கு ஒட்டின மாதிரியே பில்டிங்லேயே வந்து நம்ம கடை வந்துடுது. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 12லேருந்து மீல்ஸ் வந்து 3 மணி வரைக்கும். மற்றபடி ஃப்ரைட் ரைஸ் பிரியாணின்றது அது இருக்கும் 11 o'clock வரைக்கும்.
டில் 11 o'clock.
அது இல்லாமல் இன்னொரு ஹாப்பியான நியூஸ் வந்து, சரி நெக்ஸ்ட் டைம் கூப்பிடலான்னு பார்த்தவங்கள, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து இப்போ இந்த 30 ருபீஸ் ஃப்ரைட் ரைஸ் அந்த இது கான்செப்டில் ஃப்ரைட் ரைஸ் இது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போய் ஃப்ரான்ச்சைசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி 2 ஃப்ரான்ச்சைசி கொடுத்து இப்போ ஓப்பனிங் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 2 பேர் நல்ல நேரம் பார்த்து சொல்கிறேன்னு இருக்காங்க. ஸோ ஃப்ரான்ச்சைசி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓப்பனிங் அவங்கள தான் கூப்பிடுவோம். மறக்காமல் வந்து அந்த கடையை ஓப்பன் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் திறக்க மாட்டேன், கடை ஓனரே திறக்க சொல்லுங்க.
இல்லை நீங்கள் தான் ஓப்பன் பண்ணணும்.
நான் சும்மா வந்து நிற்கிறேன் ஓரமா,
இல்லை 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 நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி கொடுங்க. இது இல்லை இன்னும் எத்தனை ஃப்ரான்ச்சைசி எடுத்தாலும் நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். மறக்காமல் வந்துடுங்க. ஓப்பன் பண்ணும்போது சொல்கிறேன் கண்டிப்பாக.
நீங்களும் வந்துருங்க. Thank you so much bro.
Thank you, thank you.
நான் உங்கள் யூடியூப் சேனல் பார்த்தா வந்தேன்.
என்ன?
நான் ஆல்ரெடி அந்த 30 ரூபாய்க்கு சிக்கன் ரைஸு அந்த காம்போ பார்த்தா வந்தேன்.
ஓகே.
ஒரு மாதமாக கண்டினியூ வந்துட்டு தான் இருக்கும். அந்த ஆஃபர் பார்த்ததுலேருந்து எங்களுக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்குது. ஒரு 60 ரூபாய்க்கு சாப்பிட்டோமா திருப்தியாக போயிடும். இப்போது ரீசெண்டாக லஞ்சு பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. லஞ்ச் நல்லா தான் இருக்குது. காஸ்ட் வைஸ் கொஞ்சம் நல்லா ரீசனபுளாக இருக்குது. கொஞ்சம் வந்தோமா சாப்பிட்டோமா கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆகுது எங்களுக்கு. ஒரு 60 ரூபா கொடுத்து சாப்பிட்றோன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே திருப்தியாக இருக்குது. அதேமாதிரி ரைஸும் சரி, சைடிஷும் சரி, நல்லா இருக்குது.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? நிறைய கிரேவிஸ் இருக்குது. எந்த கிரேவி இங்கே பெக்யூலராக நல்லா இருக்குன்னா எது ரொம்ப நல்லா இருக்கும்?
சிக்கன் அஃபோர்டபுளாக தான் ப்ரோ இருக்குது எல்லாமே.
சிக்கன்
ப்ரைஸ் வைஸ் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி நல்லா தான் இருக்குது சாப்பிடவும்.
குவான்டிட்டி நிறையா இருக்குது.
ப்ரைஸ் வந்து எப்போதுமே எங்களோட லெவலுக்கு இருக்குது. அதனாலேயே நாங்கள் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி நாங்கள் சாப்பாடு ட்ரை பண்ணும்போது எங்களுக்கு நல்லா இருக்குது. சிக்கன் குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், ரசம், தயிர். இந்த அமௌண்ட்டுக்கு இதுக்கு எதிர்பார்க்கல நாங்கள். பட் உட்காந்து ஃபுல்ஃபில்லாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற இடமா இருக்குது.
மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நான் நல்லா டேஸ்ட் பண்ணேன். It is nice, affordable.
okay.
எல்லாமே நல்லா இருக்குது. மீன் குழம்பும் நல்லா இருக்குது, கறி குழம்பும் நல்லா இருக்குது. இல்லை, சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஸோ மக்களே, இப்போ வந்து ரிவ்யூ போர்ஷன் வந்தாச்சு. We got a meal as well as biryani ரெண்டுமே இருக்கும். கூட ஒரு சைட் டிஷ் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். ஸோ பெப்பர் சிக்கன் இவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கினேன். நல்லா பெப்பர் போட்டு ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்பெஷல் அடிஷன் பார்த்தீங்கன்னா பிரியாணி 120 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ வந்து ஒரு லெக் பீஸோட நல்ல பீஸோட வந்திருக்கு. அண்ட் இந்த மறுவீட்டு வந்து தான் நம்ம வந்தது. ஸோ இதில் பார்த்துங்க, ஒயிட் ரைஸு, ஐஸ்கிரீம் லாஸ்ட்டாக சொல்ல முன்னாடியே சொல்கிறேன், ஐஸ்கிரீம், அப்பளம், வாழைப்பழம், பீடா, மீன் வறுவல், ஊறுகாய் வச்சிருக்காங்க. அப்புறம் ரசம், மோர், முட்டை தொக்கு, சிக்கன் தொக்கு, காய்கறி கூட்டு, சாம்பார், மீன் குழம்பு, சிக்கன் 65, சிக்கன் தொக்கு, இதெல்லாம் வந்துருது. பிரியாணிக்கு இந்த கத்திரிக்காய் ரைத்தா வந்துருது. இது எல்லா ஊர்லேயும் கொடுக்குறதா அது வந்துருக்கு. பட் இந்த மீல்ஸ் தான் பார்க்கவே வந்து அப்படியே ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல், நல்லா எல்லாமே இருக்குது. ஸோ ட்ரை பண்ண போகிறோம். ஸோ முதல்ல இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், இது வந்து ஆறி போயிடும். நான் கொஞ்சம் இனிப்பாக சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க என் வீட்டில். அதுக்குமே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. பிரியாணி லைட்டாக சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு ஃபுல் கட்டு கட்டுவோம் மீல்ஸ். வெயிட் பண்ணுங்கள். ஆஹா, எப்படி இருக்கு வாங்க கோழி காலோட அழகு. கொஞ்சம் வச்சுப்போம். கத்திரிக்காய் லைட்டாக போட்டாச்சு. இல்லை, மசாலா ரொம்ப மைல்டாக இருக்குது. புதினா ஃப்ளேவர் கொஞ்சம் டாமினேட்டிவாக இருக்குது. பிரியாணியில் மீன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கறி குழம்பு போடுவோம், சும்மா கொஞ்சோண்டு நீட்டாக சிக்கன் கிரேவியை போட்டு டாப்பில். பயங்கரமாக இருக்குது ரைஸ். வெறுமனே சாப்பிட்றதுக்கு இந்த கடைக்கு வந்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வாங்கி லைட்டாக ஊற்றிட்டு பிரியாணி சாப்பிடுவேன். டேஸ்ட் அப்படி இருக்குது, செம்ம ஒர்த்தாக இருக்குது. நார்மலாக சாப்பிடும்போது ரெகுலராக ரொம்ப சட்டலான பிரியாணி இருக்குது. பட் அந்த gravy tuned up the masalas flavour சூப்பராக இருக்கும். இப்போ ரைஸ் போட்டு போமா. இப்போ தான் வடித்த சோறு நமக்காக வந்துருக்கு சூடாக. ஆஹா, எங்கே அந்த மீன் குழம்பு எடுங்க, ஊற்றுவோம். இந்த வெள்ளை ரைஸை கலராக்குறது, மீன் குழம்பு ஊற்றி ஆக்குறது, அது ஒரு ட்ரூலியான ஃபீல் மீன் குழம்போட. மீன் குழம்பு செம்ம ஊற்றி சூப்பராக இருக்குது. பிரியாணிலாம் வச்சு ஓரம் கட்டிடுச்சு.
மீன் குழம்பு மஸ்ட் ட்ரை. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல திக்கான கிரேவி. இந்த புளிப்பு ரொம்ப ஹெவியாக பஞ்சியாக ஹெவியாக இல்லாமல் மீடியமாக இந்த ஆனியனோட சேர்ந்து பிளெண்ட் ஆகி இந்த புளியம்பழம் போட்டால் அப்படியே ஸ்வீட்டிஷ் புளி புளி அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது மீன் குழம்பு. இது கறி குழம்பு போடுமா? பிரியாணிலேயே போட்டப்பயே சூப்பராக இருந்துச்சு அது. கறி குழம்பு தூக்கலாக வந்து மல்லி மசாலா, கரம் மசாலா வந்து நல்லா தூக்கலாக ருசியாக இருக்கு. அதுவும் இந்த ஹாட்டான ரைஸ் மேலே நல்லா கெட்டியான கிரேவி, சரிதான், தண்ணியெல்லாம் கிடையாது, நல்லா கெட்டியான குழம்பு. குவாலிட்டி ஸ்பீக்ஸுங்க. சாம்பார் என்னடா அது இப்போ இந்த ஆந்திரா மெஸ்லாம் இந்த பருப்பு ஒன்று கொடுப்பாங்கல்ல, அந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது. நல்லா கல்யாணத்தில் கேட்ரிங்கில் சாம்பார் வந்து போட்டிருப்பாங்கள்ல, நல்ல மசாலா நல்லா வந்து பருப்பு ஜாஸ்தியாகவும் நல்ல ஃப்ளேவர்டாக தனியா பொடியெல்லாம் கொஞ்சம் மசாலா போட்டு சாம்பாருக்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா இருக்குது, உரப்பாக கிடையாது. அது மாதிரி ரொம்ப அந்த ஒரு சில பேர் வந்து இந்த வெல்லம்லாம் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் இனிப்பாலாம் கிடையாது. நம்ம ஊர் தமிழ்நாட்டு சாம்பார் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்த கொஞ்சம் ரசம் போட்டுப்போம்.
ஹலோ.
நல்ல தக்காளி ரசம், நல்ல அந்த மிளகு ஜீரோட அரவு அந்த ஃப்ளேவர் நல்லா தூக்கி அப்படியே சூப்பராக காமிக்குது. கிரேவிஸ் எல்லாமே ஆக்சுவலி சாட்டிஸ்ஃபை, சூப்பராக இருக்குங்க. சிக்கன் தொக்கு எடுத்துக்கோங்க, சைஸே சாப்பிடுங்க. நல்லா கெட்டியான சிக்கன் தொக்கு, மசாலா அப்படியே மேலே 10 நாப்பில் இருப்பாங்க. நல்லா கெட்டியான சிக்கன் தொக்கு, மசாலா நல்லா அப்படியே லோடடாக இருக்கும். கிரேவி காட்டில் இது நல்லா டாப்பு. இன்னும் மீன் போகுமா? வாவல் மீன் மசாலா நல்லா பைண்டாக இருக்குங்க. ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட்டாக குக் ஆயிருக்கு. ஸோ அடுத்ததாக பெப்பர் சிக்கன் ட்ரை பண்ணிடுவோம். நல்ல ட்ரை சுக்கா, இது ஒரு சைனீஸ் டைப் சுக்கான்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்லா டீப் ரோஸ்டடாக, நல்ல பெப்பர் ஃப்ளேவர்டாக நல்லா இருக்குது. பெப்பர் டாமினேஷன்னால ரொம்ப ஒவ்வொரு காரமாகவும் இல்லை, பட் அந்த பெப்பர் பரட்டினாப்புல நல்லா இருக்கும். Good one. So chicken pakoda மக்களே ட்ரை பண்ணுவோம்.
ஒரு ஹோம்மேட் ஸ்டைலில் இருக்குங்க. நம்ம வீட்டிலலாம் செய்வோம்ல அந்த மாதிரி. அது மாதிரி முட்டை தொக்கு இருக்குது. அந்த முட்டை தொக்கு நான் காய்கறிலாம் சாப்பிடல, சாப்பிட்ணும் அப்புறமா. இந்த முட்டை மசாலா போட்டு பரட்டி அப்படியே பொரிப்பாங்களா, அந்த தொக்கு மாதிரி தான் இருக்குது இது. அது வந்து அது பொரிச்சிருவாங்க. இது பொரிக்காமல் அந்த மசாலாவில் நல்லா டீப் ரோஸ்டடாக விட்டு அப்படியே தொக்கு ஃபார்ம்லேயே அப்படியே கொடுத்த மாதிரி இருக்குது. எல்லாத்துக்கும் தொக்கு முக்கியமாக நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், தக்காளி தொக்கு மாதிரி போட்டுருவாங்க. இந்த மாதிரி இல்லாமல் ஒரு மசாலா தொக்கு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அவ்வளோதான். எனக்கு ஆனால் ரொம்ப மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டிஸ்ஃபைட், சஃபிஷியண்ட்டாக இருக்கும். அந்த அன்லிமிட்டட்ன்றதுனால நல்ல ஒரு பெரிய வாழையில போட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக போகலாம். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுவோம், சரிங்களா? சப்ஸ்கிரைப் வாட்ச், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நட்புடன் நான் பக்கோடா.
365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.